ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு டே தான். இப்போ நாம் வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். எப்போவுமே வந்துட்டு ஃபுல் ஃபேமிலியும் சேர்ந்து வந்துட்டு வருஷத்தில் ஒரு முறை போயிட்டு தான் நாங்கள் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து பொங்கல் வைப்போம். மற்றபடி தனித்தனியாக எல்லோரும் போயிட்டு அவங்கவுங்க போவோம், சாமி கும்பிடுவோம், பொங்கல் வைப்போம், இது எல்லாமே பண்ணுவோம். பட் ஃபுல் ஃபேமிலியும் சேர்ந்து போகிறதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு டைம் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி நாங்கள் எல்லாருமே கிளம்பியிருக்கோம்.
அழகாவும் இருக்கு, பயமாவும் இருக்கு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும் சாமி. ஏறுற வரைக்குமே சூப்பரா இருக்கும்.
நாங்கள் என்ன பிளான் பண்ணோன்னா, சரி நம்ம கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போயிட்டு திருச்செங்கோடு மலையில் போயிட்டு அர்த்தநாரீஸ்வரர் சாமியை பார்த்துட்டு போயிடலாம், அவரை கொஞ்சம் தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ரியராகவே கிளம்பிட்டோம். ஏன்னா எங்கள் பையன் வந்துட்டு பார்த்திங்கன்னா இன்ன வரைக்கும் அந்த கோயிலுக்கு போனதில்லை. அத்தையுமே நான் ரொம்ப வருஷம் ஆச்சு போயின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஈவன் நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா காலேஜ் படிக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் கூட போனதோட சரி, அதுக்கப்புறம் நானுமே இன்னும் போனதில்லை. சரி ஓகே எல்லோரும் போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிடலாம், ரொம்ப வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இந்த கோவிலுக்கு போனவங்களுக்கு தெரியும் அந்த பாதை வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து என் பையன் உண்மையாலுமே வந்துட்டு ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக பிடிச்சிருச்சு. நாங்கள் வந்துட்டு காலையிலே போனதுனால அந்த பனிமூட்டம், அந்த சீனரிஸ் எல்லாமே, அந்த சூரியன் வந்துட்டு எழுந்தருளது, அது எல்லாமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஸோ ஒன்று ஒன்றுத்தையும் அவர் என்ஜாய் பண்ணிக்கிட்டே வந்தார். இது எல்லாமே பார்த்ததுமே இல்லை இல்லை நாம் கண்டிப்பாக நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் காமிச்சாகணும்னு சொல்லிட்டு நானும் அப்படியே சைட் பை சைடு வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். ஹோப் உங்கள் எல்லாருக்கும் நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்கள் யாராவது இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே மேலே மலைக்கு வந்தாச்சு. அங்கேருந்துமே வந்துட்டு பார்த்திங்கன்னா கீழே அப்படியே பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த பாருங்கள், இந்த வியூ வந்துட்டு யாருக்காவது பிடிக்காமல் இருக்குமா? அவ்வளோ அழகாக பாருங்கள், ஒவ்வொன்றுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் அப்படியே நின்று ரசிச்சுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் சாமி கும்பிட சென்ன கிளம்பிட்டோம். உள்ளே வந்துட்டு நான் அவ்வளோக்கா எதுவும் வீடியோஸ்லாம் எடுக்கலை. இங்கே பாருங்கள், இந்த அவங்க கட்டடக்கலையை பார்த்ததும் எனக்கு சரி ஒரு கிளிப் மட்டும் எடுத்து காமிக்கலாம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளிப் மட்டும் தான் எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் நம்ம வெளியில் வந்ததுக்கப்புறமா வந்துட்டு கோமாதாக்கு வந்துட்டு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது, நீங்கள் ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் அங்கேயே பக்கத்துலேயே அகத்திக்கீரை வந்துட்டு விற்கிறாங்க. அதை நம்ம வாங்கிட்டு வந்து இவங்களுக்கு கொடுக்கலாம். இவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு சரி நாம் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார் பார்க்கிங் போனோம். நான் வந்துட்டு ஏற்கனவே அங்கே பார்க் பண்ணும்போதே உங்களுக்கு ஒரு பிளேஸ் காமிச்சேன் இல்லையா, அதுக்கப்புறம் வந்துட்டு சரி இப்போது சுற்றிலும் காமிப்போம், த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். ஆனால் மறந்து போய் ஷார்ட்ஸ் எடுக்கிற ஞாபகத்தில் இப்படி எடுத்துட்டேன். சரி ஓகே அந்த கிளிப்புமே ஆட் பண்ணி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட் பண்ணிட்டேன்.
நாமளும் சாப்பிட்றலாம் சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் வந்து ஏர்லி மார்னிங்கே கிளம்பணும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நைட்டே நான் என்ன பண்ணிட்டேன், ரைஸ் மாதிரி கிளறி வச்சிடலாம். சரி மொதல் நாளும் கொஞ்சம் எல்லாம் வேலை அதிகம், சரி ரைஸ் பண்ணோம்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு புளி சாதமும் லெமன் சாதம் ப்ளஸ் பூண்டு ஊறுகாய் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதவே நாங்கள் அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே இறங்கும் போதுமே வந்துட்டு கொஞ்சம் வெயில் வர ஆரம்பிக்க ஆரம்பிக்க அதுவுமே வியூஸ் வந்துட்டு சூப்பராக இருந்துச்சு. சப்போஸ் நீங்கள் யாராவது வந்துட்டு பஸ்ஸில் அந்த கோவிலுக்கு போகணும், கீழேருந்து மேலே ட்ராவல் பண்ண முடியுமா அப்படிலாம் கேட்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக முடியும். அங்கே வந்துட்டு கோவில் பஸ்ஸே வந்துட்டு அடிவாரத்துலேருந்து நம்மளை கோவிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. நீங்கள் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு செம்ம வைபுங்க. உண்மையாலுமே வந்துட்டு அவ்வளோ சூப்பரான வைபு. நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும் போது போயிட்டு அவர் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இப்போ வந்துட்டு குலதெய்வ கோயிலுக்கு கிளம்பியாச்சு. ஆன் the வேல ஒரு டீ குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே சாப்பிட்டுட்டு இப்போ குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டோம். வந்ததுமே பார்த்தீங்கன்னா குட்டீஸ் எல்லாமே அவங்க வாக்கில் வந்துட்டு எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சைட் பை சைடு வந்துட்டு அக்கா நாங்கள் எல்லாருமே வந்துட்டு தக்காளி சாதம் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். அத்தைங்கெல்லாம் வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னோடய குட்டி நாத்தனாரும் அப்புறம் என்னோடய கொழுந்தனார் பொண்ணு, என்னோடய பையன், இவங்க எல்லாமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சமைக்கிறதுல அந்த அடுப்பு கூட்டி சமைக்கிறதுல வந்துட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டு. ஸோ அவங்க அதில் மூழ்கிட்டாங்க.
நல்லா வதக்கின வரலையும் நல்லா இருக்கு, கறி டேஸ்ட்.
செல்லம் எதனால? வதக்கிட்டு வேக வச்சுட்டு அப்புறம் அரிசி போட்டு. யார் வாங்கி கொடுத்தா?
அடி புடிச்சுக்கும் ஜனனி, ஒழுங்கா
பாத்து பாத்து.
அப்படியே அது மேல இந்த மேல அள்ளி போட்டுருங்க, கரெக்டா இருக்கும்.
போதும் சாமி, விட்டுடா.
பொங்கல்லாம் வச்சு முடிச்சு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்துட்டு படையல் போடுறதுக்காக எல்லாரும் வந்துட்டோம். அங்கே அப்படியே சாதமும் வந்துட்டு தம் போட்டு விட்டு வந்தாச்சு. அங்கே சாதமும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாருமே படையல் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இன்னொரு கோயில் இருக்குது, அங்கேயும் போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒவ்வொரு கமிட்மெண்ட் இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு ஃபங்க்ஷனில் வந்துட்டு யாரையாவது மீட் பண்ணுவோம், ஒரு சிலரை மீட் பண்ண மாட்டோம். சரி ஃபுல் ஃபேமிலியும் மீட் பண்ணோம் அப்படிங்கும் போது தான் சரி இந்த மாதிரி பொங்கல் வைக்கும் போது மீட் பண்ணாதான் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் மீட் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.